கோவை உக்கடம் பகுதியில் இருந்து பொள்ளாச்சி பாலக்காடு சாலையில் ஆத்துப்பாலம் வரை கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதை தவிர்க்க உக்கடம் ஆத்துப்பாலம் இடையே 481 கோடி ரூபாய் மதிப்பில் மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து நெரிசல் குறைந்துள்ளது. ஆனால் தற்போது புதிய பிரச்சினை ஒன்று எழுந்துள்ளது. அது என்னவென்றால், பொள்ளாச்சி மற்றும் பாலக்காடு வழியாக செல்லும் பேருந்துகள் உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து சுங்கம் புறவழிச்சாலையாக வருகின்றன. இவ்வாறு வெளியே வரும் பேருந்துகளும் செல்வபுரம் புறவழிச்சாலை, டவுன்ஹால் மற்றும் ஆத்துப்பாலம் பகுதியிலிருந்து மேம்பாலத்தின் கீழ்ப்பகுதி வழியாக வரும் வாகனங்களும் சுங்கம் புறவழிச்சாலையாக செல்லும் வாகனங்களும் மோதிக்கொள்ளும் நிலை ஏற்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வரும் பேருந்து சரிவர தெரியாத பிளைண்ட் ஸ்பாட்டாக உள்ளது. இந்த கண்ணுக்கு புலப்படாத பகுதியால் வாகனங்கள் அருகே வந்து நின்று செல்கின்றன. வாகன விபத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த இடம் உள்ளது. எனவே இங்கு உரிய தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.
உக்கடம் பாலம் கட்டி முடித்து போக்குவரத்து நெரிசல் பெருமளவில் இலகுவாக சென்று கொண்டிருக்கிறது. இருந்தபோதும் தற்பொழுது பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வரக்கூடிய வாகனங்களும் ஆத்துப்பாலத்திலிருந்து சுங்கம் நோக்கி செல்லக்கூடிய வாகனங்களும் போக்குவரத்து நெரிசலில் சிக்குவதாகவும் சில விபத்துகளுக்கான அறிகுறிகள் இருப்பதுமாக சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ சென்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்த பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுடன் அந்த இடத்தை சென்று பார்வையிட்டோம். அது சற்று உண்மைதான். பேருந்துகள் தொடர்ச்சியாக வெளியே வருவதால் அங்கு விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டாக இருக்கிறது என்பது உண்மை. பட் இது தற்காலிக ஏற்பாடாகத்தான் தற்போது சென்று கொண்டிருக்கிறது. அந்த இடத்திலும் புல்லுக்காட்டிலிருந்து வரக்கூடிய வாகனங்களும் அங்கு திரும்புவதால் மூன்று வகை வாகனங்களுக்கும் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் செல்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் சேர்ந்து கூட்டாய்வு செய்த பொழுது அந்த இடத்தில் ஒரு ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் தேவைப்படுவது என்பதை நாங்கள் உணர்ந்து தற்போது அதற்கான முன்னேற்பாடுகளை செய்து வருகின்றோம். அந்த இடத்தில் ஒரு roundana என்று சொல்லக்கூடிய ஒரு roundabout டிசைன் தற்போது நடைபெற்று வருகிறது. அதை செய்வதன் மூலமாக பேருந்துகள் வெளியே வரும்பொழுது ஆத்துப்பாலத்திலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் இடையூறு இல்லாமல் ரவுண்டானாவை சுற்றி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அதே போன்று புல்லுக்காடிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் திரும்பவும் சுங்கம் செல்வதற்கு இங்குதான் சென்று வர வேண்டியிருக்கிறது. அவர்களுமே இந்த ரவுண்டானாவில் சுற்றி செல்லும் பொழுது போக்குவரத்து நெரிசலும் குறையும். அதே சமயங்களில் விபத்துகளுக்கான வாய்ப்புகள் பெருமளவில் குறையும். பேருந்து நிலையத்திலிருந்து உக்கடம் பேருந்து நிலையம் என்பது மிகப்பெரிய பேருந்து நிலையம். பாலக்காடு, பொள்ளாச்சி போன்ற நகரங்களுக்கு, பழனி போன்ற இடங்களுக்கு தொடர்ச்சியாக வாகனங்கள் செல்வதால் அந்த இடத்தில் கிட்டத்தட்ட ஒரு நிமிட அளவிலேயே 6 முதல் 8 பேருந்துகள் கடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதன் காரணமாக ஆத்துப்பாலத்திலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் அங்கு சற்று நேரம் தேங்கி நின்று செல்வதாக தோன்றுகிறது. அதுவும் இல்லாமல் அந்த இடத்தினுடைய லெவல் டிஃபரன்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவுகள் நமக்கு சுங்கம் நோக்கி செல்லும் இடம் கீழேவாகவும், எதிர்ப்புறம் செல்லக்கூடிய சாலை சற்று உயரமாகவும், சற்று 3 முதல் 4 அடி உயரம் வித்தியாசம் இருக்கிறது. இதனால் தான், இல்லை என்றால் நாங்கள் விரைவிலே அந்த ரவுண்டானாவை அமைத்திருப்போம். இந்த லெவல் டிஃப்ரென்ஸ் இருப்பதனால பஸ்ஸு மேலே செல்றதுனால கொஞ்சம் ஸ்லோவாகுது. அதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இந்த லெவலில் டிஃப்ரென்ஸ் செய்து அதை சமப்படுத்தி விட்டு அதற்கு பிறகு தான் ரவுண்டானா அமைக்க வேண்டும். அதை அமைத்த பின்பு இந்த நெருக்கடி வராது. ஏன்னால் தொடர்ந்து 4-5 பேருந்துகள் செல்லும் பொழுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படத்தான் செய்கிறது. அதான் ஒரு நிமிடத்திற்கே 7-8 பேருந்துகள் ஒரு நிமிடத்திலேயே தொடர்ச்சியாக செல்லக்கூடியது. இந்த சைடு வந்து வெஹிக்கிள்ஸ் வந்து car, bus, car, two wheelers, auto இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ஒரு நிமிடத்திற்கு சுமார் 20-30 வாகனங்கள் அந்த ஜங்ஷனை கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த roundana அமைப்பது என்பது தற்பொழுது புதிதாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல். ஏனென்றால் இப்பொழுது கார்ப்பரேஷன் மூலமாக அந்த பேருந்து நிலையத்தை நவீனப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. அதனால் பேருந்து வெளியே செல்லும் பகுதி இந்த வழிதான் வருகிறது என்பதாலேயே இதை வந்து புதிதாக ஒரு ஜங்ஷன் இம்ப்ரூவ்மெண்ட் இந்த இடத்தில் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இது கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு பிரிவின் மூலமாக, நெடுஞ்சாலைத்துறையினுடைய கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு பிரிவின் மூலமாக இந்த பாலம் கட்டப்பட்டது. எனவே அவர்களிடமே இந்த பணியை அளித்து அதை விரைவில் செய்யக்கூடிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து வருகின்றோம். நான் ஏற்கனவே கூறியது போல் இந்த லெவல் டிஃப்ரென்ஸ் இருப்பதால் அதை அந்த பணி செய்வதற்கு ஒரு 2-3 மாதங்கள் ஆகிவிடும். அதற்கப்புறம் தான் அந்த பணி தொடங்க வேண்டிய சூழ்நிலை வரும். லெவல்ஸ் எடுக்க வேண்டும், அந்த டயமீட்டர் அண்ட் ட்ரையல்ஸ் இதெல்லாம் பார்த்த பிறகு தான் கட்டணும். எனவே ஒரு அதிகபட்சமாக 6 மாதத்துக்குள் இந்த பணிகள் முடிவடைந்துவிடும்.